நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள தம்பி சபரீஷ் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பயிர் பச்சை பசுமை என்பது கண்களுக்கு விருந்து. ஒவ்வொரு இடத்துலையும் பசுமையை உண்டாக்கணும் என்ற எண்ணம் மேலோங்கி வருகிறது. இருந்தாலும் அரசு ஒரு சட்டம் போட்டு சொன்னாதான் பெரும்பாலானவர்கள் கேட்கிறோம். மத்திய அரசு எங்க இனி யார் வீடு கட்டினாலும் அந்த இடத்துல ஒரு 10% இடத்துல பசுமையை உண்டாக்கணும், மரம் செடி கொடிகளை வளர்த்தே ஆகணும்னு வலியுறுத்தி இருக்கு. ஒரு சட்டம் கூட போடுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுது பசுமை பரப்பு. தினமும் சுவாசிக்கிற காத்து தூய்மையானதா இருக்கணும். அது இயற்கையில கிடைக்கிறதா இருக்கணும். நம்ம நாட்டில் இருக்கிற மக்களுக்கு காசு கொடுத்து சாப்பாடு உணவு தானியம் வாங்க முடியாது. அதே போல காசு கொடுத்து பிராணவாயுவையும் வாங்க முடியாது. வீட்டு தோட்டம் உருவாக்கணும். இட வசதி இல்லாதவர்கள் தொட்டி செடிகளையாவது வச்சு பராமரிக்கணும். சபரீஷ், வீட்டுக்குள் வச்சு பராமரிக்கிற தொட்டி செடிகள் பார்க்கறதுக்கு அழகு, புத்துணர்ச்சி தரவல்லவை, கண்களுக்கு இயற்கை விருந்து, உட்புற சூழலை தூய்மையா வைத்துக்கொள்ள உதவுது இந்த செடி கொடிகள். நமது கவலை, மன அழுத்தம் ஆகியவற்றை போக்க வல்லவை வீட்டுக்குள்ளிருக்கும் தாவர வகைகள். வீட்டுக்கு ஒரு புதிய அழகிய தோற்றத்தை ஏற்படுத்த இன்டோர் பிளான்ட்ஸ், வீட்டுக்குள் வளர்க்கப்படும் தாவரங்கள் நமக்கு உதவும். ஸ்பைடர் பிளான்ட், ரோஸ்மேரி செடி, மருள் என்ற தாவரம், சோத்துக்கத்தாழை, லில்லி, அக்லோனிமா, டைஃபன்பேக்கியா, துளசி, ஓமவல்லி, இப்படி நிறைய சிறு குறு செடி வகைகளை நாம தொட்டியில வச்சு வளர்க்கலாம். கொஞ்சம் தண்ணீர், லேசான சூரிய ஒளி தேவை. குறைந்த பராமரிப்பு இருந்தாலே போதுமானது. நம்ம வீட்டை சுத்தி மரங்கள் இருந்தால் இன்னும் நல்லது நமது உடல் நலனுக்கு. காரணம், மரங்கள் அவற்றின் வாசம் நமது உடல் நலனை மேம்படுத்தும். ஃபாரஸ்ட் தெரப்பி, வன மரம் மூலம் சிகிச்சைன்னு சொல்றாங்க. எப்படி மியூசிக் தெரப்பி இருக்கோ அது போலத்தான் இதுவும். மரங்கள் வனங்கள் சூழ்ந்த பகுதியில நடைப்பயணம், அதுவும் வெறுங்காலோட நடைப்பயணம் அவ்வளவு நல்லது. மரங்களை கட்டி பிடிக்க சொல்றாங்க. எதுக்கு? மரங்களின் வாசம், அது தரும் சத்தங்கள், அந்த சூழல், இவை நமது உடல் நலன், உள்ள நலனை மேன்மையடைய செய்யுமா. ஜப்பான்ல ஷின்ரின் யோக்கு என்ற சிகிச்சை முறை மிகவும் பிரபல்யம். ஃபாரஸ்ட் பேத்திங், வனத்தில் குளியல்ங்கிறாங்க. அங்க இப்போ 62 ஃபாரஸ்ட் தெரப்பி மையங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. இதை பத்தியும் நிறைய ஆராய்ச்சி செய்திருக்கிறாங்க. தம்பி சபரீஷ், இயற்கையில இயற்கையினால நமக்கு நன்மை மட்டுமே, எந்த தீமையும் கிடையாது. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்பெற செய்யுது, மன அழுத்தத்தை குறைக்குது, இரத்த அழுத்தத்தை சீராக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி பசுமை, அதாவது செடி கொடி தாவரங்கள் அதிகம் இருக்கணும். இதன் மூலாதாரம் என்னன்னு இன்னும் ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கணும். ஆனாலும் மரங்கள், பச்சை தாவரங்கள் வெளியிடும் சில ரசாயனங்கள், மூலக்கூறுகள் தான் நம்மை நல்லபடியா வச்சிருக்க அடிப்படை காரணம். அவற்றை நாம சுவாசிக்கும் போது, நமது தோல் மேல அந்த காத்து படும்போது நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைச்சிடுது. ஒன்னே ஒன்று, இந்த பலனை தேடி ஒன்று வனம் நோக்கி, மரம் மட்டைகள் அடர்ந்த காடுகள் நோக்கி நாம போகணும். அல்லது நாம் வாழுமிடம் மரங்கள் நிறைந்த பகுதிகளாக இருக்கணும். ஒன்னே ஒன்றை நினைவுல வச்சுக்குவோமா? நம்ம வீட்டுக்குள்ளேயும் வீட்டை சுற்றிலும் நிறைய தாவரங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அவ்வளவுதான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.